கடனில்லா வாழ்க்கை பெற வெள்ளிக்கிழமை இந்த தீபத்தை மறக்காமல் ஏற்றுங்கள். ஓடி ஓடி உழைச்சாலுமே சரிங்க, ஒரு ரூபாய் கூட கையில தங்கலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க தான் இன்னைக்கு அதிகம். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த வீடியோ. வெள்ளிக்கிழமையில இந்த தீபத்தை வந்து ஏத்துனீங்க அப்படின்னா வற்றாத செல்வம் பெருகி கடனில்லாத வாழ்க்கை வாழலாங்க. முயற்சிகள் வந்து பல செஞ்சாலும் அதுல வெற்றியடைய முடியவில்லையே அப்படிங்கிற கவலையும், எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லையே என்ற வருத்தமும் பலருக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கோடி கோடியாய் கொட்ட வேண்டாம், ஆனால் கடனில்லாத நிம்மதியான வாழ்க்கை இருந்தால் போதும் என்று ஏங்குபவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களுக்குரிய ஒரு சிறப்பான பரிகாரத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
थोड़ा नीचे से घाट
இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர வெள்ளிக்கிழமையில இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்க ஏத்துனீங்கன்னா போதுங்க.
होगा।
அந்த தீபத்தோட பெயர் தான் பஞ்சாட்சர தீபம் அப்படின்னு. அதாவது பஞ்சகவ்ய விளக்குல ஏற்றப்படும் தீபத்தை தான் நாம பஞ்சாட்சர தீபம் அப்படின்னு சொல்றோம். இந்த பஞ்சகவ்ய விளக்கு பொதுவாக நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்குதுங்க. இருந்தாலுமே அதை நம் கைகள்னால செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பதா இருக்கும். இதனுடைய பலனும் பார்த்தீங்கன்னா பன்மடங்கு நமக்கு கிடைக்கும். இந்த பஞ்சகவ்ய விளக்கு செய்யறது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பஞ்சகவ்ய விளக்கு எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, இதுக்கு சுத்தமான நாட்டு மாட்டு பசுவின் சாணம் எடுத்துக்கோங்க. கோமியம், பால், தயிர், நெய் இதெல்லாம் தேவைப்படும். இதை வீட்டில் இருக்கும் பெண்கள் தான் செய்யணும்.
थोड़ा नीचे से घाट
இந்த விளக்கை திங்கள், புதன், வெள்ளி போன்ற கிழமைகள்ல செய்யலாம்.
होगा।
முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இது வந்து நாட்டு மாட்டு பசுவின் பொருட்களாக இருக்க வேண்டும். அதுவே ரொம்ப வந்து சிறப்பு. பசுவோட சாணத்துல கொஞ்சமா கோமியம், கொஞ்சமா பால், கொஞ்சமா தயிர், கொஞ்சமா நெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு அதை நாம் ஒரு அகல் விளக்கா வடிவத்துக்கு வடிவமைச்சு நிழல்ல காய வச்சு எடுக்கணும். வெயில்ல வைக்கக்கூடாது. இந்த விளக்கு சிறியதாகவும் இருக்கலாம், பெரியதாகவும் இருக்கலாம், தவறு கிடையாது. இப்ப இந்த பஞ்சாட்சர தீப வழிபாட்டை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
விளக்கோட அளவிற்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன பித்தளை தட்டில் விளக்கை வச்சுக்கோங்க. அந்த விளக்கில் சுத்தமான நாட்டு மாட்டு பசுவின் நெய்யை ஊற்றிக்கிங்க. அதில் தாமரை தண்டு திரி இல்லைன்னா பஞ்சு திரியை போட்டு விளக்கேற்றணுங்க. அந்த மாதிரி ஏற்றும் விளக்கானது எந்த திசையை பார்த்து இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை பார்த்து இருக்கணும். அந்த விளக்குக்கு கீழே தலைவாழை இலையை போட்டு அஞ்சு வாழைப்பழம், அஞ்சு ஆப்பிள், அஞ்சு ஆரஞ்சு, அஞ்சு மாதுளை, அஞ்சு பேரிச்சம்பழம் இந்த மாதிரி வைக்கணும். அதுக்கப்புறம் நாமும் வடக்கு நோக்கி அமர்ந்து நம்மோட குல தெய்வத்தை வணங்கணும். இல்லைன்னா இஷ்ட தெய்வத்தை வணங்கணும். அதுவும் இல்லையா மகாலட்சுமி தாயாரை வணங்கலாம். இந்த விளக்கை ஏற்ற வேண்டிய கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை. அதே இந்த விளக்கை ஏற்றக்கூடிய நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம், இல்லைன்னா காலை ஏழு மணிக்குள்ள இந்த விளக்கை முழுமையாக எரிய விட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஏற்றணும். மற்ற விளக்குகளை போல சிறிது நேரம் எரிய விட்டு அதுக்கப்புறம் அந்த விளக்கை மலையேற்றி விடலாம். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அதே விளக்கை உபயோகப்படுத்தி தலைவாழை இலை போட்டு இந்த பழங்களை எல்லாம் ஏற்கனவே சொன்ன பழங்களை எல்லாம் வந்து வச்சு வழிபடலாம்.
थोड़ा नीचे से घात कर डाल।
விளக்குல ஏதாவது விரிசல் ஏற்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதே மாதிரி புதுசாக நம்ம வந்து விளக்கு தயாரிச்சுக்கலாம். அப்போ இந்த விரிசல் விட்ட விளக்கை என்ன பண்ணலாம் அப்படின்னா கால் படாத இடத்துலையோ செடிகள் இருக்குது பார்த்தீங்களா அந்த இடத்துலையோ இதை வந்து போட்டுடலாம்.
थोड़ा नीचे से घात कर डाल।
அதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் நாம் வழிபாடு செய்யும் போது நம்முடைய தகுதிக்கு ஏற்றவாறு எந்தவித தடங்களும் இன்றி கடன்கள் எதுவும் இன்றி நிம்மதியோட வாழ்க்கை நடத்தலாங்க. உங்களுக்கு இதில் நம்பிக்கையோட ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நம்பிக்கையோட இந்த விஷயத்த பண்ணுங்க. அதில் எவ்வளோ பெரிய மாற்றம் வருது அப்படிங்கிறத பாருங்க. என்னால் பழங்களெல்லாம் வச்சு கும்பிட முடியாதுங்க, அந்த அளவுக்கு எனக்கு வசதி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தீபத்தை மட்டும் ஏற்றி கற்கண்டு இந்த மாதிரி டைமண்ட் கற்கண்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கல்கண்டை வாங்கி வச்சு நீங்கள் மனதார வேண்டிக்கலாம். அந்த விளக்குல இருந்து வரக்கூடிய தீப ஒளியை பார்த்து மனதார வேண்டிக்கிங்க. குலதெய்வத்தை மனசில் நினச்சிட்டு நான் வந்து படிப்படிப்படியாக இந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு வேண்டிக்கிங்க.
थोड़ा नीचे से घात कर।
கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நடக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நடக்குங்க.